காணி உரிமையற்ற ஒரு 7 பேஜ் காணிகளை மாத்திரம் கொடுத்து வீடுகளை கட்டி கொடுத்தார்கள். ஆனால் 5400 வீடுகள் ஒப்புதலோடு உருத்தோடு கூடிய அதே போல எல்லா விதமான உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட வீடமைப்பு திட்டத்தை நாங்கள் மலையக மக்களுக்கு வழங்க இருக்கிறோம்.
தோட்டப்பாதைகளை புனரமைப்பதற்காக கடந்த கால அரசாங்கங்கள் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியை தான் கொடுத்திருந்தது. ஒரு குறிப்பிட்ட 100 மில்லியன் ரூபாயை கொடுத்து இலங்கையிலே இருக்க தோட்ட பகுதிகளுக்கு எல்லா பாதைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் எங்கிருந்து செய்ய முடியும்? உங்க தலைமையிலேயாவது இது நல்லதை செய்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனால் 26 வருட காலமாக இந்த நாட்டை ஆண்ட பிற்போக்குவாத அரசியல் அமைப்புகளின் பிரதிபலனாகவே இன்று மலையகத்தில் உள்ள பெருந்தோட்டங்களில் உள்ள தோட்டப்புற வீதிகள் அதாவது குழியும் குன்றுமாக மாறியிருக்கின்றன. ஆட்சியாளர்களுக்கு தூணாகவும் துணையாகவும் வாளாகவும் நின்ற மலையத்து ஜாம்பவான்கள் என்று கூறிக்கொள்ளுகின்ற தமிழ் தலைவர்களும் இதற்கு வகை சொல்ல வேண்டும்.
இன்னைக்கு வந்து கௌரவ உறுப்பினர் சொல்றாங்க, தேசிய மக்கள் சக்தி வந்து நாங்க 5400 வீடுகளை கொடுத்திருக்கோம். 4 மாசத்துல எப்படி வீடை கட்டி கொடுக்க முடியும்? காணி உறுதி பத்திரத்தோட குழந்தை ஒரு மாசத்துல பிறக்க முடியுமா?
ඒ පහුගිය ආණ්ඩු වලින් මේක
கடந்த அரசாங்கங்கள் கைவிட்டுள்ளதாக தெரிவித்து இதனை தட்டி கழிக்க முடியாது. இதில் கௌரவ அமைச்சர் தலையீடு செய்வார் என எதிர்பார்க்கின்றோம். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு இதுவே சிறந்த சந்தர்ப்பம் என நினைக்கின்றேன். நாட்டிலுள்ள ஓர் இனத்தின் உரிமையையே நான் கேட்கின்றேன்.
හොඳ වෙලාව මේකට උත්තරයක් හොයන්න. මේ අපේ රටේම ජන කොට්ටාසයක්ගේ අයිතියක් ඉල්ලන්නේ.
අපි මේ මාර්ග සමාගම් යටතේ තියෙන්න පුළුවන්.
வீதிகள் நிறுவனங்களுக்கு கீழ் இருக்க முடியும். அந்த நிறுவனங்களே அந்த வீதிகளூடாக பாரிய நன்மைகளை பெற்றுக் கொள்கின்றன. எனினும் இந்த வீதிகளில் எமது பெருந்தோட்ட மக்கள் பயணிக்கின்றனர். அவர்களின் வீடுகளும் அங்கேயே அமைந்துள்ளன. அந்த வீதிகளூடாகவே அவர்கள் வைத்தியசாலைக்கும் பாடசாலைகளுக்கும் செல்கின்றனர். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் அந்த வீதிகளை படிப்படியாக அமைக்கும்.
වලට අපි කරලා දෙන්න සූදානම් කියන.